ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு பதினஞ்சு நாளாக வந்து ஏடு எடுத்து வச்சுக்கிட்டே வந்தேன். நான் அதில் கிடச்ச வெண்ணெய் தான் பார்த்துக்கோங்க. இது வந்து நம்ம அந்த டெய்லி ஏடு எடுத்து வச்சு அது கூட தயிர் ஊற்றிட்டே வரணும். அதை வந்து நல்லா ஐஸ் கட்டியை போட்டு நல்லா ஐஸ் வாட்ரு எல்லாம் போட்டு இந்த மாதிரி நல்லா மிக்சியில் ஒரு மூணு நிமிஷம் தொடர்ந்து அடித்தோம்னா வெண்ணெய் சூப்பராக வந்துடுச்சு. இது பாருங்கள், நான் இந்த டப்பா ஃபுல்லாக நான் எடுத்து வச்சுருந்தேன் வெண்ணெய். அந்த இதில் எனக்கு இப்போ ஒரு கால் கிலோ வெண்ணெய் தாராளமாக எனக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நீங்களும் இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நான் டெய்லி பசும்பாலில் எடுத்து வைப்பேன். நல்லா மஞ்சள் கலர் ஏடு வரும் பார்த்துக்கோங்க. இதுலேருந்து எனக்கு நல்லா எவ்வளோ வெண்ணெய் கிடச்சிருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா வந்து ஒரு கால் கிலோ வெண்ணெய்க்கு மேலே இருக்கும் எனக்கு. இவ்வளோ வெண்ணெய் கிடச்சிருக்கு. நீங்களும் நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பாருங்கள், கையில் எடுக்க முடியல பாருங்கள், எவ்வளோ வெண்ணெய் கிடச்சிருக்கு பாருங்கள். இதுவும் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி உங்களுக்கு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நல்லா ஒரு கால் கிலோ வெண்ணெய் தாராளமாக கிடைக்கும். ஈஸியாக நம்ம எடுக்கலாம். நான் ஒரு லிட்டர் பசும்பால் டெய்லி வாங்குவேன். அதிலேருந்து எடுத்து வச்ச ஏடு மூலமாக எனக்கு கிடச்ச வெண்ணெய் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. Thank you.